உங்களுக்கு வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு விருப்பம்? எனக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா?
மேடம் நான் சொல்கிறேன் மேடம், எனக்கு வந்துட்டு மேடம் நான் சொல்கிறேன், எனக்கு காசு இஷ்யூவே இல்லை, விளங்குதா? காசு இஷ்யூவே இல்லை.
சரி.
இதில் வந்துட்டு நீங்கள் எப்படி சொல்கிறேன், நீங்கள் பழகினால் நீங்கள் ட்ரேடிங் இல்லை. இப்போ நான் வந்துட்டு பேசிக்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் செய்ய.
பேசிக், ஆமா. ஆமா.
ஆ நீங்கள் இப்போ எவ்வளோ நீங்கள் இப்போ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறீங்களோ நான் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
இங்க பாருங்க. ஆமா ஆமா முனி, இப்ப பாருங்க, உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்லிட்டு, ஆமா, உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்லிட்டு.
ஆனால் எனக்கு வந்துட்டு எப்படி எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது மேடம். எனக்கு இப்போ என்ன பொறுத்த வரைக்கும்னா ஏகப்பட்டதை ஏகப்பட்டதை இழந்துட்டேன். இனி இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ கடைசா எடுத்த முடிவு தான் இந்த ட்ரேடிங்னு சொல்லி.
ஆமா.
இனி கோடி போன நிச்சயம் அதை பற்றி ஏன்னா நான் என் மனசு ஆல்ரெடி ஏற்கனவே ஒருக்கா உடைஞ்சிட்டு, அதனாலே நீ எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை. ஆமாம். இப்போ ட்ரேடிங் என்ன மாதிரி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்? எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியும், நீங்கள் ஏன் ட்ரேடிங் பண்ணி தரணும் எனக்கு?
ஆ, புரியுது புரியுது முனி.
இதான் பொம்பளை. இப்போ இதுக்கு முதல் பேசின வந்துட்டு என்னோட ஆம்பளை பேசினேன், அவன் ஏமாற்றி போட்டு இந்த எண்பத்தஞ்சு லட்ச ரூபா மேடம், எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா,
ம். ம். புரியுது முனி.
எண்பத்தஞ்சு லட்சத்தையும் அப்படி இல்லை. இப்போ நீங்கள் கேள், நீங்கள் நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க.
இப்படித்தான்.
இப்போ இவ்வளோ நேரம் பேசுறீங்களே மேடம், பொம்மணி ஃபோனில் இருந்து ஃபோன் எடுத்து போட்டு இப்போ உங்களோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணியிருக்கிறீங்களே மேடம்.
ம். ம்.
இப்போ டேய் டேய் கொஞ்சம் மேடம் லைனு மேடம் ஹலோ டேய், அவன் பன்னெண்டு லட்ச ரூபா காசு தருவா நான் ரிஃபான் ரிஃபான் எனக்கு போட்டுருவா அக்கௌண்ட்டுக்கு.
எனக்கு வந்து லைக் ஓகே.
ஆ சரி. ஆ ஹலோ மேடம். ஆ ஓ மேடம், கேட்குது கேட்குது. ஒருத்தர் ஒருத்தர் செக் போடணும், செக்கு காசு போடணும்னா பன்னெண்டு லட்ச ரூபா காசு போட சொன்னேன் அடிஷ்னல் ஒருத்தர்.
ஓகே. சரிங்களா? ஆ, அப்படிங்களா?
ஆ போட்டு டேய் போட்டு போட்டு போனடியா, போட்டு போட்டு அக்கௌண்ட் லிஸ்ட் எடுத்து ஃபோட்டோ அனுப்பிடா.
ஆ,
ஆ சரி மேடம்.
சரி அண்ணா.
சரி, சேவ் பண்ணிக்கோங்க. சோ என்ன நேம் த்ரிஷா, சரிங்களா?
ஆ சரி மேடம். சரி. துபாயில இருக்கிறீங்க, துபாயில் போய் ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிடலுமா?
சோ
காசு பிரச்சனை இல்லை மேடம், எப்படியாவது முன்னேறணும், அதான் என் ஆசை, எந்த குறிக்கோள்.
துபாயில ரெஸ்டாரண்டா?
ஆமாம் ஆமாம். எங்க மாமா ஒரு ஆள் எங்க மாமா ஒரு ஆள் அங்கே வந்துட்டு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு.
கண்டிப்பா ரெஸ்டாரண்ட்ஸ். ஆஹா.
அதுக்கு மாதம் வந்துட்டு மந்த்லி பேமெண்ட் பண்ணுறாரு, ஃபைவ் லேக்ஸ் கிட்ட பேமெண்ட் பண்ணுறாரு நம்மளோட ஸ்ரீலங்கா மணி.
ஆஹா. ஆ, அப்படிங்களா?
ஆமாம். இப்போ எனக்கும் வந்துட்டு இப்போ நாட்டில் எது விருப்பம் இல்லாமல் இருக்கு. இப்போ நானும் வந்துட்டு இங்கே ஃபொரின்ல எங்கேயா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன். இப்போ ட்ரேடிங் பண்ணி இப்போ இதில் சரி காசு உழைச்சோம்டா, இப்போ அப்படி சரி ஐடியா ஒன்று அப்படியே சரி செய்யலுமா?
ஆ, சரி. என்னன்னா முனி, இப்படித்தானா, இப்ப வந்து நான் துபாயில இல்ல, சரிங்களா?
ஆ
நான் வந்து ஓ இப்படித்தான். இப்ப எங்க எங்களோட ஹெட் ஆஃபீஸ், இப்ப எங்களுக்கு எங்க கம்பெனி ஹெட் ஆஃபீஸ் வந்து இருக்குது செயின்ட் லூசியா, சரிங்களா?
ஆ ஆ
ஆமா. இப்ப நான் வந்து இப்ப சொல்லுவோமே, நீங்களும் எ- எ- எங்களோட ட்ரேட் பண்றீங்க, ஒரு அஞ்சு வருஷமா ட்ரேடிங் பண்றீங்கன்னு சொல்லுவோமே.
ஆ
சோ உங்களை மீட் பண்ண, உங்களோட ட்ரேட் பண்ண, உங்களுக்கு காசு நல்ல ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கு, உங்களை மீட் பண்ண நாங்க ஸ்ரீலங்கா வருவோமா?
ஸ்ரீலங்காவா?
அப்ப அந்த மாதிரி, ஆமா. சோ அதே மாதிரி தான் நான் வந்து இப்போ நான் வந்து துபாய் போகும்போது நான் துபாய் கிளைண்ட் மீட் பண்ணும்போது இது என்ன துபாய் நம்பர்.
ஆ ஆ.
இப்போ நான் வந்து யூகேல இருக்கேன்.
யூகேலையா?
சரிங்களா? இப்ப நான் யூகேல இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல் தான் வந்து ஒரு கிளைண்ட்டை மீட் பண்றதுக்கு.
ஆ. ஆ.
சரிங்களா?
ஆ.
அப்போ எனக்கு இப்ப ஃப்ரீ டைம் ஒண்ணு வந்துச்சு. இப்ப என் ஒர்க் பிளேஸ்ல வந்து என் நானும் என் இன்னொரு கா- இன்னொரு போய் ஒரு ஆள் இருக்காங்க.
ம்.
அவங்க மட்டும் தான் தமிழ் ஆஹ் பேசுவாங்க.
சொல்றா யூ
சரிங்களா? மத்தவங்க எல்லாமே ஃபாரினர்ஸ். நான் நான் வந்து அஹ் நான் இந்தியன்.
ஆ.
நான் வந்து இந்தியால இருந்து தான் நான் வந்தேன். அஹ் இங்க நான் இப்ப வந்து டென் இயர்ஸ் ஆகுது. நான் இந்த படிப்புக்காக வந்தது. அப்படி இங்க ஒர்க் பண்றேன்.
ஆ, அவ ஃப்ரெண்டு தான் நம்ம இந் இந்தியாவுல அந்த மதன் கௌரி இர்ஃபான் ஸ்வீப் எல்லாம் தெரியுமா?
சரிங்களா? ஓ,
அந்த யூடியூப் இர்ஃபான் ஸ்வீப் மதன் கௌரி எல்லாம் தெரியுமா?
யாரு?
அந்த யூடியூப்ல வீடியோலாம் போடுவாங்க.
ஆமா ஆமா, தெரியும்.
நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம் நான் இப்போ போன மந்த் வந்துட்டு நம்மளோட மைக் செட் ஸ்ரீராம் வெட்டிங் ஒன்று நடந்தது.
இர்ஃபான் தெரியும்.
அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் இன்வைட் பண்ணேன்.
ஆஹா, அப்படிங்களா?
இங்கேருந்து நான் இந்தியாவுக்கெல்லாம் வந்தேன்.
இர்ஃபான் எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம் ஆமாம், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நான் அவங்களோட யூடியூப் வீடியோஸ் பாப்பேன்.
ஆ, நான் இப்ப போன மந்த் போனேன் நான் இந்தியாவுக்கு.
அவர் நல்லா அந்த ஃபுட்டு, நான் வந்து எப்படின்னா எனக்கு சாப்பாடுனா இனி கொஞ்சம் தெரியாதா, ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அவர் சாப்பிடுறதெல்லாம் நான் முன்ன பாப்பேன்.
ஆ, நான் இப்போ போன மாதம் வந்துட்டு அவ போனேன்.
இப்ப வந்து
நான் போன மாதம் போய் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் சந்திக்கிட்டேன் வந்தேன்.
ம்ஹும்.
ஏன்னா அந்த யூனிவர்சிட்டியாக படித்தேன் நான்.
ஆஹா, உங்களுக்கு எத்தனை வயது ஆகுது?
எனக்கு வந்துட்டு டுவெண்ட்டி எயிட் ஆகுது.
டுவெண்ட்டி எயிட்டா?
ஆமாம்.
ஆ, நல்லது நல்லது.
ஆ.
இந்த டுவெண்ட்டி இருபத்தி எட்டு வயசுலயே உங்களுக்கு இந்த வ- வாழ்க்கையில முன்னேறி வரணும் அப்படியெல்லாம் ஆசை இருக்கு தானே?
இல்லை இல்லை இல்லை, இது எப்படின்னா இ- இது இல்லை, எங்கள் அப்பா வந்துட்டு கோல்டு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தார்.
இதான் ஆச்சரியமா இருக்கு.
கோல்டு, மாணிக்கம், டைமண்ட்.
சரி.
நம்மளோட ஸ்ரீலங்காவில் ரத்தினபுரம் தெரியும் தானே? ரத்தினபுரி மாவட்டம்னு சொல்லி.
ஆ, தெரியாது. இலங்கை ஆ, எனக்கு தெரியாது என்னென்ன பிளேஸ்.
ஆ, அங்கே எங்கள் அப்பா வந்துட்டு அதான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவர் வந்துட்டு இப்போ அவர் இதுக்கு பிறகு இப்போ அவரால் இப்போ ஏழா ஏழாவது கட்டத்தில் வந்துட்டு இப்போ எனக்கிட்ட தந்திரியார் இப்போ எல்லா பொறுப்பையும். ஓ, இப்போ அந்த நகைக்கடையில் என்ன தம்பிமார் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ, சரி சரி.
அங்கே அவளை போட்டுட்டு இப்போ அப்பா அப்பா வந்துட்டு எனக்கு இங்கே வந்துட்டு ஏறாவூரில் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி தந்துருக்கேன். நான் இப்போ அதை செஞ்சுக்கிட்டு எப்படியாவது ஃபொரின்ல ஓப்பன் பண்ணணும் ரெஸ்டாரண்ட். அதான் என் ஐடியா.
ம்.
ஓ.
உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கு இல்லையா? ஒண்ணு ட்ரேடிங் பண்ணணும், பிசினஸ் ஓபன் பண்ணணும், எல்லாமே ஒரு இப்படித்தான்.
ஆமாம் ஆமாம். ஓ. ஓ. ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு முதல் காலை நாங்க எடுத்து வச்சா தானே முன்னேற முடியும் இல்லையா?
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம்.
நாங்க இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல நாளான்னைக்குன்னு இருந்தா ஒண்ணுமே நடக்காது.
ஆமாம் ஆமாம்.
நாங்க முதல்ல முன் நாங்க எங்கட ஃபர்ஸ்ட் லைக் காலை எடுத்து வச்சாதான் நாங்க ஏதாவது எங்கட லைஃப்காக பண்ணலாம்.
படிக்கியா? ஆ, அப்படியா?
சரிங்களா?
ஆ.
சோ நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா?
ஆ. ஆ.
ஒரு ஃப்ரெண்டா ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்லவா?
ஆ ஆ.
சரியா? கூட இன்வெஸ்ட் பண்ண வேணாம். எனக்கு புரியுது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, காசு நீங்க காசு நல்லா போட்டா நீங்க நினைக்கிறீங்க, நாங்க நிறைய போட்டா தான் நிறைய மேக் பண்ணலாம். அது வ- ஒரு வகையில உண்மைதான்.
ஆ.
சரியா?
ஆ.
ஆனா நீங்க இதுக்கு முதல்ல ஒரு உங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு இல்லையா?
ஆ. ஆமாம் ஆமாம்.
புரியுதா?
ஓ.
ஹலோ?
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, அப்படி இருக்கும்போது எனக்கு மனசாட்சி இல்லாம நீங்க இவ்வளவு போடுங்க, இவ்வளவு போட்டா தான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நான் சொல்ல மா- சொல்ல மாட்டேன், சரியா?
மேடம் மேடம் என்னை பொறுத்த வரைக்கும் madam, money money no issue madam, money no issues.
நீங்க minimum.
நான் ஆல்ரெடி வந்துட்டு எப்படி கேள்றேன், நான் நிறைய இதை இழந்துட்டேன்.
ம். ம்.
நான் நான் இழந்து போய் இப்போ மனசில் நோய் இப்போ கடி இப்போ கடைசி கட்டத்தில் நான் இருக்கேன். காசி மேடம், காசி பிரச்சனை இல்லை மேடம். எனக்கு காசி போனிங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு மேடம்.